எல்லோருக்கும் வணக்கங்க. தைப்பூசத்துக்கு நடந்து போகிறதுக்காக கிளம்புறோம். வீட்டில் எல்லாம் வரமாட்டேன் வரமாட்டேன்னு ரொம்ப லேட் ஆயிடுச்சு. 1 மணிக்கெல்லாம் கிளம்பணுன்ட்டு ஏற்பாடு பண்ணணும். ஆனால் 3 மணி ஆயிடுச்சு. நெய்வேத்தியம் பண்ணி சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு. அந்த பாயாசத்தை எல்லாருமா ஒவ்வொரு டம்ளர் குடிச்சிட்டு கிளம்பலாம் அப்படின்னு பாயாசம் பரிமாறப்படுது. இந்த சம்மந்தி அம்மா
7 இல்லை 8 தான்.
ரொம்ப நகைச்சுவையான ஒரு பர்சன்.
ம் ம்
சென்னை ரோடு ரொம்பவே மோசமாக இருக்குது. அதனால் வெறும் காலோடு நடக்காமல் எல்லாருமே ஷூ போட்டிருக்கோம். நாய்கள் கிட்ட இருந்து தப்பிச்சு வர்றதே பெரிய விஷயங்க இந்த சந்து ரோட்லெல்லாம். எப்படியோ தெருவுக்கு 4 காவல்காரங்க வந்துடுறாங்க.
எத்தனை மணி அளவு?
அவங்களையெல்லாம் தாண்டி நடந்து போயிட்டுருக்கோம். 3 மணிக்கு கிளம்பணும்.
எங்களோட கூட்டாளிகளை இங்கே
எல்லாமே சந்து வழியாகவே ஒரு பாதி வழி கடந்துட்டோம்.
சண்டே அதுவுமா சண்டே நல்லா 10 மணி வரைக்கும்
ஆனால் எல்லா தெருவுலேயும் ஒரு 10 பேர் நிற்கிறாங்க லைனாக. யாருக்குமே நடந்தே போகலைங்க. நாங்கள் நிறைய பேர் நடந்து வருவாங்க, நிறைய கும்பலாக வருவாங்க, அவங்களோட சேர்ந்து போகலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு தான் வந்தோம்.
இங்கே ஆலந்தூர் வந்து டீ குடித்துக் கொண்டிருக்கிறோம்.
ஆனால் யாருமே நடந்தே வரல.
ஹாய் ஆலந்தூர்.
நாங்கள் மட்டும்தான் நடந்தோம்.
மணி சரியாக இப்பொழுது 3
3 4:45.
4:45 ஆயிடுத்து. ஸோ டீ அருந்து கொண்டிருக்கிறோம். பிரெட் டீ.
சென்னை என்னமோ சுறுசுறுப்பாக தான் இருக்கு 4 மணிக்கு. வெளியே இருந்து வர்ற டிராவல்ஸ் எல்லாம் வர ஆரம்பிச்சாச்சு.
ஏற்கனவே என் ஃபேஸ் ஜூமிங்ல தான் தெரியும். இதுல இன்னும் ஜூமிங் போட்டு காமிச்சா நீங்க உங்களை எடுக்கலையா?
ஆலந்தூர் மெட்ரோ முன்னாடி உட்காந்துருக்கோம், டீ குடிக்கிறோம்.
பார்த்தீங்களா? இவர்தான் எங்கள் குழு தலைவி. இந்த பயணத்தை மேற்கொண்டு நடத்தி கொண்டிருக்கிறவர்.
இப்ப பேசுங்க.
நாங்கெல்லாம் பின்பற்றுகிறோம், நாங்கள் ஃபாலோ பண்ணுகிறோம்.
பசங்களுக்கெல்லாம் நடந்து வர விருப்பமே இல்லை. நான் தான் கம்பல் பண்ணி கூட்டிட்டு வந்திருக்கேன்.
சென்ட்ரா உட்காந்துட்டு இருக்கோம். ஸ்டார்ட் ஆயிடுச்சா?
இதுக்குதான் எல்லாம் வெயிட் பண்ணிருக்காங்க போல.
ஓ, இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணிட்டு இப்போதான் ஓப்பன் பண்ணிருக்கோம். 5 மணிக்கு ஓப்பன். அப்போ
இல்ல, 4க்கு தானே ஓப்பன் மெட்ரோ. இன்னைக்கு லேட்.
ஆலந்தூர்ல இது ஆலந்தூர் மெட்ரோவா?
ஆலந்தூர் மெட்ரோ. இனி வந்து நம்ம வந்து ரோட்டை கிராஸ் பண்ணி அந்த பக்கம் போனோம்.
ஆலந்தூர் மெட்ரோவுக்கும் இப்பதான் வந்திருக்கோமா? இன்னும் ஒரு 1 hour. 1 ஹவர்ல போயிடலாமா?
ஆனால் படி
அவ்வளோதான், கிண்டி வந்தாச்சு.
மணி 5 கரெக்டா 6 6:15க்குள்ள
எவ்வளோ சீக்கிரமா போறோமோ அவ்வளோ சீக்கிரம் முருகனை பார்க்கலாம்.
கிண்டிக்கு அப்புறம் அப்படியே உள்ள
அவர்கிட்ட இந்த யூஸ் அண்ட் த்ரோ கப்பு கொஞ்சம் கேட்டு வாங்கிக்குமா? அங்க போய் பாயாசம்
பாயாசம் குடிக்கிறதா?
நிறைய பேர் நடந்து வருவாங்கன்னு எதிர்பார்த்தோம். அந்த எதிர்பார்ப்பு தான் ஒன்றும் பலிக்கலை. நாங்கள் மட்டும்தான் நடந்து போனோம். யாருமே நடந்து வர்ற மாதிரியே தெரியவே இல்லை. எல்லாம் ரொம்ப பிஸியாக பஸ்ஸுலேயும் கார்லேயும் தான் போயிட்டுருக்காங்க. இந்த வந்து படி ஏற ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அதனால் லிஃப்ட்டில் ஏறி மேலே வந்துட்டோம் ரோடு கிராஸ் பண்ணுறதுக்கு. இனி அந்த பக்கமும் லிஃப்ட் இருக்குது, அதில் தான் கீழே இறங்கணும்.
ஹாய், இப்போ நாங்கள் ஆலந்தூர் பிரிட்ஜை கிராஸ் பண்ணிட்டு இருக்கோம். டைம் இப்போ சரியா 5:10.
இவங்க ரொம்ப நகைச்சுவையாக பேசுவாங்க. இங்கே பேசினாலே இங்கே நல்லா சிரிப்பாக தான் இருக்கும். ஏன்னா என்ன இருக்கிற இடத்த கொஞ்சம் கலகலப்பாக ஆக்கிக்கிட்டே இருப்பாங்க.
என்னாச்சு? மறுபடியும் கீழே போகணுமா?
வந்து
அப்புறம் இப்படி பிரிட்ஜு எப்படி நாங்கள் பிரிட்ஜில் இருக்கிறது.
ஏறி வந்துட்டோம். மறுபடியும் கீழே போகிறதுக்கும் ஏறுறதுக்கும் இறங்குறதுக்கும் மட்டும் இந்த லிஃப்ட் வந்து நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். நல்லா சுறுசுறுப்பாக தான் இருக்குது சென்னை அதிகாலை 5 மணிக்கு.
போலாம் போலாம் போலாம். நீங்க உங்களை எடுத்தீங்களா?
S S.
Okay, lift open.
ஐயோ, என்னது கையெல்லாம்?
நல்லா தான் இருந்தது இந்த நடைப்பயணம். ஆனால் என்ன, எல்லாருக்கும் நல்லா கால் வலி. ஆனால் நல்லா ஜாலியாக தான் இருந்துச்சு. எனக்கு ஜாலியாக தான் இருந்தது.
இன்னும் ஒரு 4-5 பேர் சேர்ந்து போனால் இன்னும் கொஞ்சம் கலகலப்பாக நல்லாயிருக்கும். இப்போ நம்ம வந்து ஈக்காட்டு தாங்கல் வந்துட்டோம்னு நினைக்கிறேன். இது வந்து ஒரு பஸ் ஸ்டாப்பில், ஈக்காட்டு தாங்கல் பஸ் ஸ்டாப்பு தான். ஈக்காட்டு தாங்கல் பஸ் ஸ்டாப்பில் உட்காந்து கொஞ்ச நேரம் ரெஸ்ட்டு.
இது என்ன இடம்?
இது வந்து
ஹாய், இது என்ன இடம்?
மக்கள் இவ்வளவு பேர் எங்க தான் போறாங்க?
இது வந்து கொஞ்சம் அதிகமான கட்டணம் உள்ள பேருந்துன்னு நான் நினைக்கிறேன். அதனால் பேருந்துக்கு நிற்கிறவங்க கூட யாரும் ஏறின மாதிரி தெரியல. ஈக்காண்டு தாங்கலையும் தாண்டி போகிறோமா, அதிலே தான் போயிட்டுருக்கோம். அந்த ஃப்ரிட்ஜில் போயிட்டுருக்கோம்.
அம்மா மேகம் பாருங்க, ரைட் சைடுல.
விடிய போகுது. விடியலுக்கான அறிகுறிகள் எல்லாமே வானத்தில் வந்தாச்சு. இவ்வளவு நேரம் ஆகியும் ஒரு பக்தரை கூட நாங்கள் பார்க்கல, எங்களை தவிர. பக்கமாக வந்துட்டோம் வடபழனிக்கு பக்கமாக. எப்பா ஒரே ஒரு பக்தர் பால் குடம் எடுத்துட்டு போகிறாங்க. ஒருத்தரையாவது பார்த்துட்டோம் நடந்து வர்ற வழியில். ஆனால் வடபழனிக்கு பக்கமாக வந்துட்டோம்னு நினைக்கிறேன்.
முதல் தடவை.
இது வந்து உதயம் தேட்டர் இருந்த இடம். உதயம் தேட்டர் இருந்த இடத்த வந்து அப்படியே ஃப்ளாட்ஸ் ஆக்கியாச்சு. நடுவில் நிறைய ஒலிம்பியா, ஹில்டன் எல்லாம் கடந்து போச்சு. எல்லாம் எடுங்கன்னு சொன்னாங்க. எனக்கு ரொம்ப கால் வலி, ரொம்ப டயர்டாகவும் இருந்துச்சு. அதனால் அதெல்லாம் எடுக்க முடியல. ஒரு வழியாக கோயில்கிட்ட வந்துட்டோம். கோயில்கிட்ட செம கூட்டங்க. இவ்வளோ கஷ்டப்பட்டு நடந்து வந்தோம், நம்மளால் கோயிலுக்குள்ளே போக முடியல. ஏன்னா பசங்களுக்கெல்லாம் ரொம்ப கால் வலி. அதனால் யாரும் இவ்வளோ பெரிய இந்த லைனில் நின்று சாமி கும்பிட போக யாருக்கும் முடியல. ஓ, ஆனால் நாங்கள் நடந்து வந்திருக்கோம்னு சொன்னதுனால ஒரு போலீஸ்காரர் அந்த பால் குடம் போகிற லைனில் போக தான் சொன்னாங்க. ஆனால் அதில் போனாலுமே 2-3 மணி நேரம் ஆகும். அதனால் பிள்ளைங்க நின்றுக்கிட முடியாது அப்படிங்கிறதுக்காக சரி கோயில் வரைக்கும் நடந்து வந்தாச்சு, சாமி கும்பிட்றதுக்கு இன்னொரு நாள் வரலாம். பால் குடம் எடுத்துகிட்டு போகிற பக்தர்கள். காலையில் கோயில் கிட்ட வரும்போது மணி 6:45. நல்லா இருந்தது. ஆனால் நல்லா தான் இருந்தது பார்க்குறதுக்கெல்லாம். நாங்கள் வந்து ஒரு தெரு தள்ளி ஒரு சிவன் கோயில் இருக்குது, அந்த சிவன் கோயிலுக்கு வந்துட்டோம். அங்கே உள்ளே போக முடியாது, இன்னொரு நாள் வந்து போய்க்கலாம் அப்படின்னு சொன்னதுனால இங்கே சிவன் கோயிலில் வந்து இங்கேயும் முருகர் இருப்பார் இல்லையா, அவரையாவது பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு சம்மந்தியமாக கோயிலில் கோலம் போடுறாங்க. இது வந்து ராஜகோபுர வாசல் இல்லை, இது வந்து சைடில் இருக்கிற ஒரு வாசல். இதுக்கு அந்த பக்கம் இருக்குது ராஜகோபுர வாசல். நாங்கள் அவசரத்தில் இந்த வழியாகவே உள்ளே போயிட்டோம். இங்கேயுமே நல்லா இருந்தது, எல்லாமே நல்லா அலங்காரம் பண்ணி வச்சுருந்தாங்க. நல்லா பெரிய சிவன் கோயில் இதுவும். இங்கேயே போய் சாமி கும்பிட்டுட்டு மாவு பச்சரிசி மாவு எடுத்துகிட்டு வந்திருந்தோம் விளக்கேற்றுறதுக்கு. அதை எல்லாமே இங்கேயே விளக்கேற்றிட்டு இன்னும் ஒரு 2 நாள் கழித்து அங்கே முருகருக்கு போய் ஏற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அழகாக சாமி கும்பிட்டுட்டு நல்லா தான் இருந்துச்சு இங்கேயும். அம்மையும் அப்பனும் பிள்ளையாரப்பன், முருகர், மகாலட்சுமி எல்லாருமே இருந்தாங்க. நல்லா இருந்தது. நல்லா பெரிய கோயில்.
ஒரு இடத்துல நின்று எடு.
ஒரு வழியாக எல்லாம் முடிச்சு கேபை பிடிச்சி வீட்டுக்கும் கிளம்பியாச்சு. Okay, bye bye, thank you எல்லாருக்கும்.